நெக்ஸ்ட் நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் ஓகேங்களா அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பன்னெண்டு மீட்டர் ஆரமுடைய வட்டப்பாதையில் இயங்கும் துகளின் தொலைவினை ஓகேங்களா தொலைவினை ஒரு நிலையான புள்ளியில் இருந்து அளவிடும் போது தொலைவுக்கான வேல்யூ ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க சரி ஓகே முதல்ல ரேடியஸ் கொடுத்துருக்காங்க எவ்வளோ டுவெல் மீட்டரு தொலைவுக்கான வேல்யூ டூ டி கியூப் மீட்டரில் கொடுத்துருக்காங்க எனக்கு கிடைக்கிறது டீயோட வேல்யூ என்னன்னு சொல்லியிருக்காங்க ரெண்டு செகண்ட்னு சொல்லிட்டாங்க டியோட வேல்யூ வந்து ரெண்டு செகண்ட்ல இருக்கும்போது போது நேர்கோட்டு முடுக்கத்திற்கும் நேர்கோட்டு முடுக்கத்திற்கும் மையநோக்கு நோக்கு முடுக்கத்திற்கும் இடையே உள்ள விகிதம் காணுங்க ஓகேங்களா அப்ப நேர்கோட்டு முடுக்கமும் இருக்கு மையநோக்கு நோக்கு முடுக்கமும் இருக்கு ஓகேங்களா அதுக்கான விகிதம் கேட்கறாங்க சரி முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா முடுக்கத்தோட வேல்யூ கேட்கலாம் நேர்கோட்டு முடுக்கம் கண்டுபிடிக்கலாம் ஓகேங்களா இதுல கண்டுபிடிக்கலாம் இதுல நம்ம கண்டுபிடிக்கலாம் எஸ் ஒரு டைம் டிஎஸ் பை என்ன கிடைக்கும் வீனு கிடைக்கும் ஓகேங்களா அப்ப வி முதல்ல கண்டுபிடிச்சிடலாம் ஓகேங்களா டிஎஸ் பை ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் 2t னா 6t ஸ்கொயர் னு கிடைக்கும் இது வி ஓட வேல்யூ நான் ஒரு டைம் dv பை dt இத பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் a கிடைக்கும் இந்த a தான் என்னது டான்ஜென்ஷியல் ஆக்சலரேஷன் இந்த a தான் என்னது டான்ஜென்ஷியல் ஆக்சலரேஷன் எவ்வளவு வரும் 12t னு கிடைக்கும் t ஓட வேல்யூ என்னது 2 னு கொடுத்திருக்காங்க அப்ப 2 னு அப்ளை பண்ணோம்னா 24 இதோட வேல்யூ ஏ டியோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோர் ஏசி வேணும் சார் ஏசிக்கான ஃபார்மலர்னா அது பி ஸ்கொயர் பை ஆர் அல்லது ஒமேகா ஸ்கொயர் ஆகுது கொடுத்துருக்க டேட்டா வச்சு ஒமேகா கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டம் மற்றும் வி கொடுத்துருக்காங்க ஓகேங்களா வீயோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இதில் வந்து என்ன பண்ணுவான் டீயோட வேல்யூ அப்ளை பண்ணோம்னா சிக்ஸ் இன்ட்டு டூ ஸ்கொயருன்னு வருங்களா டூ ஸ்கொயரு அப்போ என்னது சிக்ஸ் இன்ட்டு ஃபோரு ஆறு நாலு இருபத்தி நாலுன்னு வரும் ஓகேங்களா அப்போ ஏசியோட வேல்யூ என்னென்னு கிடைக்குது ஐ மீன் ஏ பியோட வேல்யூ இது சாரி பியோட வேல்யூ

AC கேட்டிருக்காங்க அப்ப AT ஓட வேல்யூ 24 AC ஓட வேல்யூ 48 கேன்சல் பண்றோம்னா 2 24 48 ங்களா 1/2 அப்ப 1 is to 2 அப்படிங்கறது தான் இதுக்கான ஆன்சர் ஓகேங்களா 1 is to என்ன பண்ணனும் தெரியுங்களா கொடுத்திருக்க டேட்டா எஸ் கொடுத்திருக்காங்க இன் டம்ஸ் ஆஃப் டைமை பேஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்ப ஃபோர் டைம் டிஃபரன்ஷியேட் பண்ண வெலாசிட்டி ரெண்டு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ண ஆக்சலரேஷன் திசை வேகம் முடுக்கும் அப்ப திசை வேகத்தை வச்சு நான் எதை கண்டுபிடிக்கலாம் ஏசி கண்டுபிடிக்கலாம் பி ஸ்கொயர் பை ஆர் ஃபார்முலா வச்சு இது முருகன் கிடைக்கிறதுனால அந்த முருக்கமே என்னதான் அது அது டென்ஜென்சியல் தான் தொடுகோட்டு முருக்கம் தான் ஓகேங்களா தொடுகோட்டு முருக்கத்துல என்ன பண்ணலாம் டைம் டூனு போட்டேன் அதே மாதிரி வெளாசிட்டில அங்கேயுமே டைம் டூன் தான் அப்ளை ஓகேங்களா பண்ணலாம் அப்ளை பண்ணி இருக்கிற மாதிரி சால்வ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது ரெண்டு வேல்யூ கிடைக்குது ரெண்டு போது நமக்கு ஒன் இஸ்டி டூன்னு கிடைக்குது ஓகேங்களா ரொம்ப சிம்பிளான கொஷின் தான் ஜஸ்ட் இந்த மாதிரி ஈக்வேஷன் கொடுத்தாலே நம்ம மோஸ்ட்லி திங்க் பண்ணுறது வந்து ஒரு எதுக்குள்ளே போவோம் அப்படின்னா வந்து ஈக்குவேஷன் தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம டிஃப்ரென்சியேஷனுக்குள்ள அப்படின்னா போவோம் ஓகேங்களா ஜஸ்ட் அது மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தது ஓ என்ற மையம் கொண்டு வி என்ற சீரான வேகத்தில் ஆர் ஆரமுடைய வட்டப்பாதை ஒரு துகள் சுற்றி வருகிறது துகள் ஏ முதல் பி ஏங்கிற பாயிண்ட் இங்கே இருக்குது பிங்கிற பாயிண்ட் இங்கே இருக்குது ஓகே ஏ முதல் பி வரை செல்லும்போது கோணம் அறுபதாக இருந்தால் அந்த ஒரு ஆங்கிள் என்னது

மீட்டர்னு கொடுத்துக்கிறாங்க ஓகேங்களா முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஏடி கண்டுபிடிக்கணும் ஓகேங்களா ஏடியில இருந்து ஏசி கண்டுபிடிக்கணும் சாரி ஏசி கண்டுபிடிக்கணும் வி ஆர வச்சு வி ஸ்கொயர் பை ஆர் தான் ஃபார்முலா நமக்கு வி ஓட வேல்யூ நாற்பது இன்ட்டு நாற்பது இவருடைய ஆறு வந்து நானூறுங்களா கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் நாலு மட்டும் கிடைக்கும் ஏசியோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது நாலு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் நமக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ரிசல்டன்ட் இங்கே இருக்கும் அந்த ரிசல்டன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா ரூட் ஆஃப் ஏசி ஸ்கொயர் பிளஸ் எயிட்டி ஸ்கொயர் ஆமாங்களா அப்ப மூணு ஸ்கொயர் பிளஸ் நாலு ஸ்கொயருங்களா ஏசியோட வேல்யூ நாலு ஏடியோட வேல்யூ மூணுன்னு கொடுத்துருந்தாங்க ஓகேங்களா அப்ப ஒன்பது பிளஸ் பதினாறு ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு அப்ப எவ்வளவு கிடைக்கும் அஞ்சுன்னு நம்ம கிடைக்கும் நம்ம ஏற்கனவே நம்ம ரிலேட்டிவ் லாஸ்ட்ல இந்த மாதிரி சம்ஸ் நிறைய பார்த்துருக்கோம் மூணு நாலுன்னு கொடுத்தா ரிசல்ட் என்ன கிடைக்கும் அஞ்சுன்னு கிடைக்கும் அதே மாதிரி தான் இங்கேயும் கிடைக்குது ஆன்சர் என்னது அஞ்சு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் இதுக்கு ஆன்சர் ஓகேங்களா ஃபைவ் மீட்டர் பர் second square அடுத்த கொஷின் பாப்போம் ஆர் ஆரமுடைய வட்டப்பாதையில் ஒரு பொருளானது வி என்ற சீரான வேகத்தில் நகர்கிறது ஓகேங்களா பொருள் விங்கிறது என்னது சீரான வேகம்னு கொடுத்துட்டாங்க ஓகே சீரான வேகம் அதே மாதிரி ஆறுங்கிறது ஆரம்னு கொடுத்துட்டாங்க பொருள் வட்டத்தின் விட்டத்தின் எதிர்ப்புள்ளிகளில் இருக்கும் போது அதாவது இது ஒரு வட்டம்னா இந்த ஒரு டிஸ்டன்ஸ் அதே விட்டான் இங்க இருந்து எதிர்ப்புள்ளியில் இருக்கும் போது சராசரி முடுக்கத்தினை காண்க அதாவது எதிர்ப்புள்ளிக்கு வருது ஓகேங்களா எதிர்ப்புள்ளி இருக்கும் போது போது அப்படி போட்டுக்கோங்க வட்டத்தின் விட்டத்தில் எதிர் புள்ளியிற்கு இடையே செல்லும் போது அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கோங்க செல்லும் போது சராசரி முடுக்கத்தின் மதிப்பு காணுங்க சராசரி முடுக்கம் ஐ மீன் ஏ ஆவரேஜுங்களா சராசரி முடுக்கம் அப்படிங்கும் போது நமக்கு என்ன வரும் வி டூ மைனஸ் வி ஒன் டிவைட் பை டி டூ மைனஸ் டி ஒன் இதுதான் ஃபார்முலா சராசரி முடுக்கத்துக்கான ஃபார்முலா ஓகேங்களா வி டூ மைனஸ் வி ஒன் இந்த இடத்துல நல்லா கவனிங்க இந்த இடத்துல இருக்கிற வெலாசிட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க சீரான வேகம்னு கொடுத்துருக்காங்க இது வி அப்ப இந்த இடத்துல இது என்னவா தான் இருக்கும் வீன்னு இருக்கும் டைரக்ஷன் தான் மாறுது அப்ப வி மைனஸ் வி வி மைனஸ் ஆஃப் மைனஸ் வீன் வரும் அல்லது மைனஸ் வி மைனஸ் வீன் வரும் ஓகேங்களா அதாவது மைனஸ் டூ வீன் வரலாம் அல்லது பிளஸ் டூ வீன் வரலாம் நம்ம எதை பாசிட்டிவா எடுக்கிறோமோ அதை பொறுத்து இது பாசிட்டிவா எடுத்து இதை நெகட்டிவா எடுத்தோம் அப்படின்னா மைனஸ் வி மைனஸ் வி எழுதுவோம் மைனஸ் டூ வி கிடைக்கும் அல்லது இதை நெகட்டிவ் இதை பாசிட்டிவா எடுத்தோம்னா ஓகேங்களா எப்படி கிடைக்கும் வெறும் டூ வினு கிடைக்கும் நமக்கு மேக்னிடியூட் மட்டும் தான் முக்கியம் அப்ப டூ வி வரும் இதோட வேல்யூ சேஞ்ச் இன் வெலாசிட்டி என்னன்னு வரும் 2v கிடைக்கும் அப்ப 2v t2 t1 ஒரு பொருள் இங்க இருந்து செட் ஆரம்பிக்குதுன்னு வெச்சுக்கலாம் நம்ம கன்சிடர் பண்றோம் இங்க இருந்து செட் ஆரம்பிக்குதுனா மொத்தமா சுத்தி வந்தா டோட்டல் டைம் என்னது t ஓகேங்களா இதே இங்க இருந்து இங்க வந்துச்சுனா t/2 இனிஷியல்ல ஜீரோ ஃபைனல்ல t by 2 அப்ப t by 2 minus 0 t by 2 நே தான் இருக்கும் t by 2 நே தான் இருக்கும் ஓகே ஆப்ஷனை பாருங்க v ய பேஸ் பண்ணி குடுத்துறாங்க அதே மாதிரி r பேஸ் பண்ணி இருக்கு பை இதெல்லாம் கலந்து இருக்கு ஓகேங்களா அப்ப நாம என்ன பண்ணலாம்னா t ய வந்து இன் டம்ஸ் ஆஃப் v ல அல்லது பை ல வர மாதிரி ஓகேங்களா நார்மலா t க்கான ஃபார்முலா என்னது 2 பை பை ஒமேகா ஓகேங்களா t க்கான ஃபார்முலா என்னது 2 பை பை ஒமேகா இதுல வந்து நீ நம்ம அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் வரும்னா இங்க ஒமேகா பேஸ் பண்ணி ஆப்ஷன் ஒமேகா பேஸ் பண்ணி இல்ல அப்ப ஒமேகாக்கு பதிலா என்ன எழுதலாம் v r ஒமேகா அப்ப ஒமேகா வேணும்னா v r ன்னு எழுதலாம்ங்களா அப்ப 2 π v r அப்ப அது என்ன ஆகும் 2 π r v னு கேக்குங்களா 2 π r v இப்போ இது இங்க அப்ளை பண்ணலாம் இந்த 2 கூட மேலே கொண்டு போயிரலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல 4 ஓகேங்களா 2 மேலே போனா 4 ஆயிடுங்களா 4v t க்கு பதிலாக

சீரான சீரானம் ஐ மீன் சராசரி முழுக்கம் ஓகேங்களா சராசரி முழுக்கத்தோட மதிப்பு கேட்குறாங்க ஏ ஆவரேஜ் அவவரேஜ் பார்த்தோம்னா பி டூனஸ் டி ஒன் இதுதான் இதுல இருந்து நமக்கு பி டூ மைனஸ் ஈ ஒன் எப்படி எடுக்கிறோம் இங்க இருந்து எதிர்ப்புள்ளிக்கு போதும்னு சொல்லிட்டாங்க அப்ப இங்க வீணா இங்கே வீ தான் அப்ப எவ்வளவு டிஸ்டன்ஸ் தான் இருக்குது எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் அப்ப இது வீணா இது மைனஸ் வி ஓகேங்களா மைனஸ் டூ வி வரும் மைனஸ் நமக்கு தேவையில்ல அப்ப வெறும் டூ வி மட்டும் எடுத்துக்கிறேன் டைம் வந்து காலம் மொத்தம் சுத்தி வரதுன்னு நம்ம என்னென்ன சொல்லியிருப்போம் ஒரு டைம் சுத்தி வந்துச்சுன்னா டைம் பீரியட் டி அப்ப பாதி தூரம் தான் சுத்தி வந்திருக்குதுன்னு மீனிங் இருக்கு அப்ப பாதி தூரம் போது டி பை டூ டிக்கு பை டூ பை பை ஒமேகா நம்ம எழுதலாம் ஓகேங்களா அங்க ஒமேகா பேஸ் பண்ணி ஆப்ஷன் இல்ல அப்ப நான் ஒமேகா என்னவா மாத்திக்கிறேன் பி பேஸ் பண்ணி மாத்திக்கிறேன் பி கோல்ட் ஆறு ஒமேகா அந்த ரிலேஷன் படி அதை மாத்தி ஜஸ்ட் இங்க கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன்ல இருக்க ஒரு ஆன்சர் கிடைக்குது ஓகேங்களா ஆப்ஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க வேண்டியது ஃபார்முலாவில் மற்றபடி அந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் ஒரு வட்டப்பாதையை இயங்கும் துகளின் வேகம் வேகம் என்ன ஆகுது இருமடங்காகுது அப்ப வி வந்து டூ வி ஆகுதுன்னு நான் வச்சுக்கிறேன் கோண வேகம் கோண வேகம்னா என்னது ஒமேகா எவ்வளவா மாறுது பாதியா மாறுது ஓகேங்களா அப்போ ஒமேகா பை டூவா மாறுது அப்படின்னா மைய நோக்கு முடுக்கம் என்னவாகும் அப்படின்னு கேக்குறாங்க மைய நோக்கு முடுக்கம் சரி ஓகே மைய நோக்கு முடுக்கம் ஏசி விமேகாவும் பேஸ் பண்ணிருக்க பார்ம என்னது வி ஒமேகா இதை நம்ம ஏற்கனவே டெரைவ் பண்ணியிருப்போம் அந்த ஒரு கிளாஸ்லயே பார்த்திருப்போம் நினைக்கிறேன் மாதிரி வரும் ஓகேங்களா ஃபஸ்ட்டு கண்டிஷன் இருந்தோம் ஆமாங்களா வி விவே இருக்கு ஒமேகா ஒமேகாவே இருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கிறேன் ரெண்டாவது கண்டிஷன் என்னவா மாறுதுன்னு சொல்லிட்டாங்க ஏஃபி டூன்னு வச்சுக்கலாம் ஓகேங்களா ஏஃபி டூ பி வந்து டூ விஆ மாறிடுச்சு ஒமேகா என்ன ஆயிடுச்சு ஒமேகா பை டூ மாறிடுச்சு மறுபடியும் டூ டூ கேன்சல் என்ன தான் வரும் வி ஒமேகாவே தான் வருது இனிஷியல்லி அது வி ஒமேகாவே தான் இருந்துச்சு ரெண்டாவது கண்டிஷன் அதாவது ஃபைனல் கண்டிஷன்லேயுமே என்னவா தான் இருக்குது வி ஒமேகாவே தான் இருக்குது அப்போ என்ன ஆகல பெருசா எந்த மாற்றமும் இல்லை அதாவது ஒரு வட்டப்பாதையிலேயோட துகளோட வேகம் ரெண்டு ஆகி கோண வேகம் பாதியா குறைஞ்சிச்சு அப்படின்னா அதோட மைய நோக்கு முழுக்கம் மாறாம இருக்கும் அப்படிங்கிறது தான் ஓகேங்களா ஜஸ்ட் இதெல்லாம் கான்செப்ட் கொஸ்டின் அப்ப என்ன ஆகும் ஆன்சர் ரெண்டுக்குமே மாறல அப்ப ஆன்சர் என்னது மாறாது அப்படிங்கிற மாதிரி வரும் ஓகேங்களா இந்த ஒரு பார்ட் அவ்வளவுதான் ஓகேங்களா இதை பேஸ் பண்ணி சிம்பிளா தான் கொஸ்டின்ஸ் இருக்கும் தியரிட்டிகல் கொஷின்ஸுமே எதிர்பார்க்கலாம் ஓகேங்களா நம்ம என்ன கொடுத்தா அந்த ஒரு நோட்ஸ்ல இருந்து சீரான முடுக்கம்னா அதுக்கான காரணம் என்ன ஓகேங்களா எந்த இடத்துல தான் டேஞ்சன்சியல் ஆக்சுவலேஷன் தொடுகோட்டு முடுக்கம் இருக்கும் எங்கே இருக்காது மைய நோக்கு முடுக்கம் அப்படின்னா என்ன மையத்தை நோக்கி ஆக்ட் ஆகும் அதாவது ரேடியலி இன்வெர்ட் அப்படின்னு சொல்லலாம் மைய நோக்கு முடுக்கம் எப்படி செயல்படும் அப்படின்னா இருந்து உள்நோக்கி செயல்படும் ரேடியலி இன்வெர்ட் இது ஒரு ரேடியஸ் அப்படின்னா ரேடியஸ்ல இருந்து உள்நோக்கி ரேடியலி ஆரத்தில் இருந்து உள்நோக்கி செயல்படும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அதே மாதிரி வந்து சீரான வட்ட இயக்கத்தில் எதெல்லாம் மாறும் எதுலாம் மாறாது எது ஜீரோ ஆகும் ஓகேங்களா அந்த மாதிரி கொஷின்ஸ் இந்த மாதிரி தேடியல் கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம் இந்த ஒரு பாடத்துல பிளஸ் இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ஒரு நாலஞ்சு ஃபார்முலாஸ் தான் பெருசாக அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நமக்கு யூஸ் பண்ணுவோம் டெல்வி என்னது டெல்விக்கான டூ வி சைன் டீட்டா பை டூ இந்த ஒரு ஃபார்முலா முக்கியம் அதை தாண்டி பார்க்கணும் அப்படின்னா ஏசிக்கான ஃபார்முலா வி ஸ்கொயர் பை ஆர் அல்லது ஒமேகா ஸ்கொயர் ஆர் அதை தாண்டி மீதி நம்ம டெரைவ் பண்றோம் அந்த ஒரு டேர்ம்ஸ்

ஈக்குவல் டு ஆர் ஆல்ஃபா ஓகேங்களா இந்த ஒரு மூணு ஃபார்முலா இதுதான் இந்த ஏடிக்கான ஃபார்முலாவே ஓகேங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த ஒரு ஃபார்முலாஸ் இதை பேஸ் பண்ணி இந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்முலாஸ் நமக்கு மாற்றி மாற்றி கொஷின்ஸ் கேட்குது மற்றபடி கொடுத்த கண்டிஷன்ஸ்லாம் பார்த்துருங்க அதில் இருக்க ஃபார்முலாஸ் ஒரு டைம் கண்ணில் மட்டும் பார்த்துங்க ஓகேங்களா பெருசாக ரொம்ப டீப்பாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை ஓகேங்களா ஜஸ்ட் ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ரிவைஸ் பண்ணும் அது வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் நின்றுரும் ஓகேங்களா மற்றபடி இந்த ஒரு பார்ட்டில் பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை இந்த ஒரு பார்ட்டோடு நமக்கு என்ன முடியுது அப்படின்னா வந்து டைனமேட்டிக்ஸ் முடியுது ஓகேங்களா இயக்கவியல் அப்படிங்கிற ஒரு சாப்டர் வந்து முடியுது இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற சாப்டர் என்னவா இருக்கும் அப்படின்னா இதோட நெக்ஸ்ட் கண்டினியூஷனா இருக்க அந்த ஒரு சாப்டர் இயக்க விதிகள் ஓகேங்களா அதுல வந்து அந்த யூனிட் நம்ம வீடியோஸ் பாக்குறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்க அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பவுண்டேஷன் ஒரு டைம் பார்த்து வந்திருக்கோம் பவுண்டேஷன்ல மெக்கானிக்ஸ்க்கான பவுண்டேஷன் கொடுத்துருப்போம் ஓகேங்களா இயந்திர வகைகளுக்கான அந்த ஒரு ஃபவுண்டேஷன் கிளாஸ் கொடுத்துருப்பேன் அதில் வந்து ஃப்ரீ பாடி டயக்ராம் தனித்த விசையை வரைபடம் இதெல்லாம் கொடுத்துருப்பேன் பேசிக் ஃபோர்ஸஸ் பற்றி பேசியிருப்பேன் ஓகேங்களா எந்தெந்த விசை எங்கே ஆக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசியிருப்பேன் அதெல்லாம் பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீக்கால் ஆன மாதிரி இருக்கும் ஜஸ்ட் அந்த ஒரு யூனிட் பார்க்கும்போது சால்வ் பண்ணுறதுக்கு சம் சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா மற்றபடி ஜஸ்ட் இந்த ஒரு டேர்ம்ஸ் தான் ஓகேங்களா இதை மட்டும் நீங்கள் நல்லா பாத்துக்கோங்க நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அந்த ஒரு யூனிட்டில் வந்து மீட் பண்ணுவோம் ஓகேங்களா Thank you. Future Vision Study Center. SKS Hospital Road, opposite to Hotel Lashmi Prakash near Stand, Salem. Cell 9042030163.